ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். எப்போவுமே ஒரே மாதிரியான சட்னி செய்கிறீங்களா? இன்னைக்கு புது விதமாக சட்னி செய்ய போகிறோம். இட்லி தோசைக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வரைக்கும் இஷ்டமாக சமைக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலீன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வர பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பேன் கொஞ்சமாக சூடான உடனே ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடான உடனே ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, காரம் தேவையான அளவுக்கு வரமிளகா, இது மூணுமே மிதமான சூட்லேயே நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும். எந்த அளவுக்கு கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பு பொன்னிறமாக வறுப்படுதோ அந்த அளவுக்கு இந்த சட்னி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது எல்லாமே நல்லா வறுப்பட்ட உடனே வேற ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுருவோம். பேனில் மீதி உள்ள எண்ணெயே ஒரு நார்மல் சைஸ் வெங்காயம் நீட்டு நீட்டமாக கட் பண்ணி போட்டுட்டு கூடவே ஒரு பச்சை மிளகா. பச்சை மிளகா நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும், அதே சமயத்தில் சட்னியில் நல்ல ஒரு வாசனை கொடுக்கும். வெங்காயம் கோல்டன் ப்ரௌன் கலர் அளவுக்கு வதங்கணுங்கிற அவசியம் இல்லை, நல்லா கண்ணாடி பதம் போல் நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் சட்னி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கின உடனே ரெண்டு நார்மல் சைஸ் தக்காளியை நீட்டு நீட்டமாக கட் பண்ணி போட்டு இதையும் வெங்காயத்தோட சேர்த்தி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி போடும்போதே சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பும் போட்டுடலாம். அப்போ தான் வெங்காயம் தக்காளியில் உப்பு நல்லா பிடிச்சி சட்னி நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அப்பப்போ நல்லா கலந்துட்டு கலந்துட்டு வெங்காயம் தக்காளியை நல்லா எண்ணெயிலேயே வதக்கி எடுத்துக்கணும். இது போல் சட்னி செஞ்சு கொடுங்க. ரெண்டு இட்லி சாப்பிட்றவங்க கூட ரெண்டு இட்லி சேர்த்தி சாப்பிடுவாங்க. தக்காளியும் நல்லா வதங்கின உடனே இதில் ஒரு அஞ்சு பல்லு பூண்டு, கால் டீஸ்பூன் மஞ்சள், கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் இதுவும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பூண்டுமே நல்லா வதங்கி வரணும். இப்போ பார்த்தோம்னா வெங்காயம், தக்காளி, பூண்டு, மிளகா இது எல்லாமே நல்லா வதங்கி வந்திருக்கு. இதில் கை நரைச்ச புதினாவை நல்லா போட்டு கலந்துட்டுறணும். புதினாவோட இலைகளை மட்டும் போடுங்க, இல்லாட்டினா சட்னி கசந்தது போல் ஆயிடும். புதினாவோட கலர் மாறக்கூடாது, நல்லா சுருங்கி வந்தாவே போதும். இப்போ பாருங்கள், புதினா நல்லா சுருங்கி வந்திருக்கு, ஆனால் கலர் மாறல. இந்த ஸ்டேஜில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை போட்டு நல்லா கலந்துட்டரலாம். பொட்டுக்கடலை போடும்போது இது சட்னிக்கு நல்ல ஒரு கெட்டித்தன்மை கொடுக்கும். ஒரு முறை நல்லா கலந்துட்டுட்டு ஃப்ளேமை ஆஃப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா இருக்கிற சூட்லேயே சட்னியை நல்லா கலந்துட்டுட்டோம் அப்படின்னா போட்டிருக்கிற வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வெந்து வரும். அதே சமயத்தில் பொட்டுக்கடலையுமே நல்லா வதங்கியிருக்கும்.
வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் வறுத்து வச்சுருந்த பருப்பும் வரமிளகாவும் போட்டு பல்ஸ் மோடில் வச்சு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துடலாம். இது கூடவே வதக்கி வச்சுருந்த வெங்காயம், தக்காளி, புதினா, பச்சை மிளகாலாம் போட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். நான் இன்றைக்கி இந்த சட்னியை ரொம்ப தண்ணியாட்டம் பண்ணலை, கொஞ்சம் கெட்டியாட்டம் தான் செஞ்சுருக்கேன். இட்லிக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்னு. கூடவே தாளிப்பும் போட்டாச்சு. கடுகு, வரமிளகா, ஜீரகம், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலெல்லாம் போட்டு வதக்கியாச்சு. இன்றைக்கி நான் இதை இட்லியோட தான் சர்வ் பண்ண போகிறேன். நீங்களும் நான் இந்த வீடியோவில் சொன்னது போலவே வெங்காயம், தக்காளி, புதினா வச்சு சட்னி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.